எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நம்ம தென் சென்னை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட டி நகர் பாண்டி பஜார் பகுதியில் இருக்கிறோம். வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் குறித்த மக்களுக்கான பார்வை என்ன அப்படிங்கிறதுக்காக மைக் மீடியா மக்களை தேடி என்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக டி நகர் பாண்டி பஜாரிலிருந்து உங்கள் மாரியப்பன். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவரோட அண்ணாமலை பத்தி உங்க கருத்து என்னன்னா?
He is a beautiful gem of a person.
Okay
He had brought B J P to in a great position to Tamil Nadu.
Okay Annamalai வந்து முதலமைச்சர் வேட்பாளருக்கு தகுதியான ஆளா இல்ல இப்ப மத்திய அமைச்சராக தகுதியான ஆளா நம்புறீங்களா?
அவர் முதலமைச்சராகத்தான் ஆகணும், தமிழ்நாடை திருத்தணும்.
ஓகே. தமிழ்நாட்டோட இப்ப நடக்கக்கூடிய ஆட்சி பத்தி உங்க கருத்து சொல்லுங்கண்ணா.
சொல்றதுக்கே இல்லை.
சொல்றதை கேட்கல. ஓகே. உங்க தொகுதியினுடைய எம்பி எம்எல்ஏ பத்தி உங்க ஒப்பீனியன்?
ஸ்டூபிட்.
யார் பிரைம் மினிஸ்டரா வந்தா நாடு நல்லா இருக்கும் நீங்க நம்புறீங்க?
Narendra Modi.
Okay, your options.
Narendra Modi.
Modi மோடியை பற்றி சொல்லணும்னா அவர் விஷன் நல்லா கிளியராக இருக்குங்க. அடுத்த பத்து வருஷத்துக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி அந்த விஷனை கரெக்டாக வச்சிருக்காரு. ஸோ அவர் பிரதமராக வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
யார் பிரதமரானா நாடு நல்லா இருக்குன்னு நீங்க நம்புறீங்க?
நரேந்திர மோடி சார்.
ஓகே. தமிழ்நாட்டுல எந்த கூட்டணிக்கு வாக்களிக்கலாம் நீங்க நம்புறீங்க விரும்புறீங்க?
திமுக கூட்டணி.
திமுக கூட்டணிக்கு. யார் பிரதமரா வந்தா நாடு நல்லா இருக்கும்னு நீங்க நம்புறீங்க?
ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி. உங்களுடைய கருத்து ராகுல் காந்தி. தமிழ்நாட்டினுடைய ஆட்சி இப்ப எப்படி இருக்குன்னு நீங்க நம்புறீங்க நினைக்கிறீங்க?
Fifty fifty.
Fifty fifty. Okay. உங்க தொகுதியினுடைய எம்பி எம்எல்ஏ பத்தி உங்க கருத்து என்ன?
எலெக்ஷன் அப்போ பார்த்தது, அதுக்கப்புறம் அவர் வரல வரல.
வரல.